வளர்ச்சி நாயகன் பாரத பிரதமரின் தலைமையேற்று AUO 21Y என்ற குறியீட்டை பயன்படுத்தி பாஜகவில் உறுப்பினராக சேர உங்களை அழைக்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.
ஆளுநர் அவர்களை நீங்கள் உட்பட மாநில தலைவர் எல்லாரும் போய் சந்திச்சிருந்தீங்க. திண்டுக்கல் மாவட்டம் மலைக்கோவிலில் அந்த திருமேனிகள் வந்து நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சிருந்தீங்க. இந்த கோரிக்கைகளை நீங்கள் வந்து அறநிலையத்துறை அமைச்சர்கிட்ட வச்சிருக்கணும். ஆளுநர்கிட்ட கொடுத்ததற்கான காரணம் என்ன? அவருக்கான அதிகாரம் இருக்காங்க?
ரெண்டு விஷயம். திண்டுக்கல் மாவட்டத்துல இல்ல, திண்டுக்கல் நகரத்துல, திண்டுக்கல் மாநகரத்துல ஒரு மாநகரத்தினுடைய மத்தியில மிகப்பெரிய மலை இருக்கு. அந்த மலையில கோட்டை இருக்கு. அந்த கோட்டையை கட்டினது நம்முடைய நாயக்க மன்னர் விஜயநகர சாம்ராஜ்யம். அதுக்கு பிறகு ராணி மங்கம்மாள் வந்து அந்த கோட்டையை விரிவுபடுத்தி உள்ள சுவாமி ஏற்கனவே இருந்த சுவாமியை கோட்டையா மாத்தி பெரிய அளவுக்கு மதில் சுவர்லாம் கட்டி ராணி மங்கம்மாள் பண்றாங்க. அதுக்கு பிறகு 280 ஆண்டுகளுக்கு முன்னாடி, இன்னையிலிருந்து சரியா 280 ஆண்டுகளுக்கு முன்னாடி திப்பு சுல்தான் அந்த திண்டுக்கல் பகுதியில கைப்பற்றி அந்த பகுதிக்கு வரான். அப்படி வந்த உடனே அந்த கோட்டையில போய் தங்குறான். கோட்டையில தங்கும் போது கோட்டைக்குள்ள கோவில் இருக்கு, அங்க சாமி இருக்கு, பக்தர்கள் சாமியை பார்க்கறதுக்கு தரிசனம் பண்றதுக்கு வராங்க. ஆகையினால அந்த ஊர் மக்களை எல்லாம் கூப்பிட்டு உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன், ரெண்டு வாய்ப்பு தரேன், ரெண்டு வழி சொல்றேன். ஒண்ணு, இந்த கோவிலை ஒட்டுமொத்தமா நான் இடிச்சு தள்ளுவேன். அப்படி இல்லைன்னு சொன்னா ரெண்டாவது, இந்த சாமியெல்லாம் நீங்க எடுத்துட்டு போயிடுங்க, சாமி இருக்கக்கூடாது. ஏன்னா சாமி இருந்தா மக்கள் வராங்க, மக்கள் வந்தா கோட்டைக்கு பாதுகாப்பு கம்மி. ரெண்டாவது விஷயம், நாங்க இஸ்லாமியர்கள், இதுக்கு சாமி இருக்கிற இடத்துல நாங்க இருந்தா அது ஆறாம், அதனால இந்த சாமி இங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. நாங்க இடிச்சு தள்ளுவோம், இல்லைன்னா சாமியை எடுக்கிறோம். இந்த ரெண்டு ஆப்ஷன்ல ஏதாவது ஒண்ணு சொல்லுங்கன்னு சொன்ன உடனே அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள்லாம் முடிவு பண்ணி, நீ கோயிலை இடிக்காத, தயவு செய்து நாங்க சாமியை கொண்டு போறோம்னு சொல்லி முடிவு பண்ணி சாமியை கொண்டு வந்து மலையில இருந்த சாமியை கீழே கொண்டு வந்து, ஏற்கனவே காலத்தீஸ்வரர்னு அங்க ஒரு கோவில் இருக்கு, சிவன் கோவில். அந்த சிவன் கோவில்லையே இந்த சுவாமியையும் அபிராமியையும் நம்முடைய சிவனையும் அங்கேயே பிரதிஷ்டை பண்ணி இன்னைக்கும் வழிபாடு நடந்துட்டு. இந்த வழிபாடு நடந்துட்டு இருக்கிறது. அதுக்கு பிறகு சுதந்திரம் வந்தாச்சு. சுதந்திரம் வந்த பிறகு மீண்டும் அந்த இடத்துல கோவிலை கொண்டு போய் சுவாமியை பிரதிஷ்டை பண்ணணும், சுவாமி எங்க இருந்ததோ அங்கேயே கொண்டு போகணுங்கிறதுக்கான முயற்சி தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. 2004 நம்ம இந்து முன்னணியை சார்ந்த பல பொறுப்பாளர்கள் சேர்ந்து திட்டமிட்டு சுவாமியை கொண்டு போய் அந்த இடத்துல பிரதிஷ்டை பண்றாங்க. திரும்ப அந்த சுவாமியை அங்கிருந்து அகற்றுறாங்க, அரசாங்கம் அகற்றுறது. ஏற்கனவே இருந்த இடத்துல சாமியை திரும்ப கொண்டு போய் பிரதிஷ்டை பண்ணா அது தேச பாதுகாப்பு சட்டத்துல என்ன செயல கைது பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகள் எல்லாரும் 10 பேர் இருந்தாங்க, வெளியே வந்தாங்க. அதுக்கு பிறகு மக்கள்கிட்ட இந்த விஷயம் தொடர்ந்து எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க. மக்கள்கிட்ட போய் விழிப்புணர்வு கொண்டு வந்தோம். சாமி இருந்த இடத்துல இல்லை அப்படின்னு சொல்லி புரிய வச்சோம். அதனால அந்த மக்கள்கிட்ட அந்த ஊர்ல திண்டுக்கல் நகரத்துல இந்து முன்னணி ஒரு கையெழுத்து இயக்கத்தை தொடங்கணும். 27,170 குடும்பங்கள் கிட்ட இருந்து கையெழுத்து வாங்கி அதை கொண்டு போய் முதல்வர்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம். ஊர் மக்கள் கிட்ட கையெழுத்து வாங்கியாச்சு, முதல்வர்கிட்ட நேரம் கேட்கிறோம், முதல்வர் நேரம் கொடுக்கல. முத முறை கேட்கிறோம், பதில் இல்லை. ரெண்டாவது முறை கேட்கிறோம், அப்பவும் பதில் இல்லை. அதுக்கு பிறகு ஊர் மக்கள் இதுக்குள்ள 2 மாசம் நேரம் ஆயிடுச்சு. ஊர் மக்கள்லாம் கையெழுத்து வாங்கினாங்க, எதுவுமே கொடுக்கலையே, அமைதியா இருக்காங்களே அப்படின்னு நம்மளை கேட்க ஆரம்பிச்சாங்க. அதனால நாம வேற வழி இல்லாம இந்த மாநில அரசாங்கம் இந்துக்களுடைய உணர்வுகளை மதிக்க தயாராக இல்லாத காரணத்தினால, இந்துக்களுடைய பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்க தயாராக இல்லாத காரணத்தினால, நேரா பார்த்து அவங்களுடைய பிரச்சனைகளை பத்தி பேசுறதுக்கு கூட நேரம் கொடுக்க தயாராக இல்லாத முதல்வர் தமிழ்நாட்டுல இருக்கிறதுனால நாம வேற வழி இல்லாம கான்ஸ்டிடியூஷனல் ஹெட், தமிழ்நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஆளுநரை நேரா பார்த்து அவர்கிட்ட இந்த மனுவை கொண்டு போய் கொடுத்தோம். நாங்க வாங்கின அந்த 27,170 குடும்பங்களுடைய கையெழுத்தை ஒரு ஸ்பைரல் போட்டு அதையும் கொண்டு போய் கொடுத்தோம். கொடுத்துட்டு ஆளுநர்கிட்ட சொல்லியிருக்கோம், நீங்க இந்த கோவில்ல மீண்டும் சுவாமியை கொண்டு போய் பிரதிஷ்டை பண்றதுக்கு ஏற்பாடு செய்யணும். அதுக்கு காரணம் அது யாரோட கண்ட்ரோல்ல இருக்குன்னா ASI control, archaeology survey of India, அவங்களுடைய கட்டுப்பாட்டுல அந்த கோவில் இருக்கு. அது மத்திய ஆர்கியாலஜி சர்வே ஆஃப் இந்தியா வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய துறை. ஆகையினால மத்திய அரசாங்கத்துக்கிட்ட பேசி இந்த அவங்களுடைய விதிகள்ல மாற்றத்தை கொண்டு வந்து இந்த சுவாமிகளை மீண்டும் கொண்டு போய் பிரதிஷ்டை பண்ணணும். ஏற்கனவே இருந்த சுவாமிகள் மீண்டும் அவங்களுடைய இடத்துக்கு அதே கோவில்ல கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். நாங்க இந்த மாநிலத்தினுடைய முதல்வர், எனக்கும் அவர்தான் முதல்வர். இந்த யாரெல்லாம் இந்த 27,170 கையெழுத்து போட்டிருக்காங்களோ அவங்களுக்கும் அவர்தான் முதல்வர். ஆனா 27,170 குடும்பங்கள் போட்டிருக்கக்கூடிய கையெழுத்தை உதாசீனப்படுத்தி இருக்கின்றார் நம்முடைய முதல்வர். அவங்களுடைய பிரச்சனைகளை சொல்ல வந்தா நீங்க அதுக்கு முன்னாடி ஓட்டு எலெக்ஷனுக்கு முன்னாடி சொன்னார், ஒரு பொட்டியை வச்சு யாரெல்லாம் எப்ப வேணா வரலாம், எப்ப வந்து உங்களுடைய பிரச்சனைகளை எப்ப வேணா சொல்லலாம்லாம் சொன்னார். ஆனா ஒரு முறைக்கு 2 முறை நாம் அவர்களுடைய நேரம் கேட்டோம். இவர் நேரம் கொடுக்கல. இவருக்கு தகவல் போச்சோ இல்லையோன்னு சொல்லி எப்படியெல்லாம் முயற்சி பண்ணணுமோ, அவருடைய காதுக்கு எப்படி கொண்டு போய் சேர்க்கணுமோ, நேரம் கேட்கிறோங்கிற விஷயத்தையெல்லாம் சொல்லியும் கூட நேரம் கொடுக்கல. நீங்க வேற ஏதாவது கிறிஸ்தவர்களா இருந்தா முஸ்லீமா இருந்தா உடனடியா நேரம் கொடுக்கிறாரு. ஆனா இந்துக்களுடைய பிரச்சனையை கேட்கறதுக்காக கூட நேரம் கொடுக்கல. அதான் உண்மை, அதான் நடந்திருக்கு. நாங்க கேட்ட நேரத்துக்கு பிறகு யாரோ ஒரு அமைப்பு, ஒரு முஸ்லீம் அமைப்பு, அவன் வந்து 7% இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லி போய் முதல்வரை பார்த்து கேட்கிறான். அதுக்கு நேரம் கொடுக்க முடியுது முதல்வரால.
கிறிஸ்தவர்கள் போய் பார்த்தா நேரம் கொடுக்க முடியுது. ஆனா ஹிந்துக்களுடைய பிரச்சனையை பத்தி பேசுறதுக்கு நேரம் கொடுங்கன்னு சொல்லி 2 மாசமா வெயிட் பண்ணி அது கொடுக்காத காரணத்தினால we are forced to meet governor. நாங்க வேற இந்த அரசாங்கம் எங்களை கவர்னரை போய் பார்க்க வச்சிருக்கு. நாங்களா போய் பார்க்கல, கவர்னரை பார்க்க வச்சிருக்கு. வேற வழி இல்லை. மக்களுடைய பிரச்சனையை அரசாங்கத்தினுடைய மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் பார்க்க தயாரில்லைன்னா அடுத்து எங்களுடைய ஆப்ஷன் என்ன? கவர்னரை பார்க்க வேண்டிய நிலை. அதுதான் கவர்னரை பார்த்தோம், கவர்னர்கிட்ட கொடுத்துருக்கோம். கவர்னர் அதை பார்க்கறேன்னு சொல்லியிருக்கார். கவர்னர் அந்த இடத்தை நேரா வந்து பார்க்கணும்னு சொல்லியிருக்கோம். கோட்டையை பார்க்கணும், கோவிலை பார்க்கணும், சுவாமியை பார்க்கணும், அபிராமியை பார்க்கணும்னு சொல்லியிருக்கோம். நானும் அதுக்கான வர்றதுக்கான முயற்சி பண்றேன். இதுக்கு சட்ட ரீதியா என்ன பண்ணணுமோ அதையும் கூட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்றேன்னு சொல்லியிருக்காரு.
திருநெல்வேலியில ஒரு நபருடைய பூணூல் வந்து அறுக்கப்பட்டிருக்கு. அடையாளம் தெரியாத நபர்களால் அறுக்கப்பட்டிருக்கு. அந்த சம்பவம் குறித்து பெரும்பாலும் யாரும் பேசப்படலை. நீங்க எப்படி பார்க்குறீங்க அந்த சம்பவம்?
எப்பவுமே இப்ப சமீபத்துல மீடியா எல்லாம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பல மீடியாக்கள் இந்த மாதிரி ஏதாவது சம்பவம் நடந்தா, இந்துக்களுக்கு எதிரான சம்பவங்கள் நடந்தா, அந்த தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல உலகம் முழுக்க இந்துக்களுக்கு எதிராக சம்பவம் நடந்தா அதை பத்தி பேசுறதே இல்லை அப்படின்னு ஒரு விரதத்தோட இருக்காங்க.
இன்னமும் அந்த பிராமண சமுதாயத்தின் மீது தாக்குதல் வந்து நடந்துகிட்டே இருக்கு இன்னமும்.
ஈவேரா காலம் தொட்டு ஈவேரா ஆரம்பிச்சு வச்சதுல இருந்து இன்னைக்கும் இது நடந்துட்டு இருக்கு. நீங்க ஈவேரா குடுமியை கட் பண்றது, அதே மாதிரி திருச்சியில காவிரி கரை ஓரமா குளிக்க போகக்கூடிய பிராமணர்களுடைய குடுமியையும் பூணூலையும் கட் பண்ணி தினசரி சென்னைக்கு அனுப்புவாங்க. அப்படி நிறைய வந்து சேர்ந்துருக்கு. அப்படியெல்லாம் சொல்லி பேச்சு இருக்கு. அப்படியெல்லாம் திராவிட கழகத்துல நடந்திருக்கு. அது யாரு நிறைய பூணூலையும் குடுமியும் கட் பண்ணி போட்டு அனுப்புறானோ அவன் வந்து ஒரு பெரிய வீரன், அவனுக்கு ஒரு மரியாதை கொடுக்கறது, அவனுக்கு ஒரு பாராட்டு சொல்றது, இப்படி எல்லாம் திராவிட கழகம் அன்னைக்கு ஆரம்பிச்ச காலம் தொட்டு ஈவேரா காலம் தொட்டு தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. மனித குல விரோதியாக இருக்கக்கூடிய ஈவேரா ஆரம்பிச்ச இந்த பழக்கம் இந்த சமீப காலத்துல சில 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் சென்னையில கூட அது இந்த மாதிரி நடந்தது. சென்னையில திருவல்லிக்கேணியில நடந்த சம்பவம். அதுக்கு பிறகு சம்பவம் நடக்காம இருக்கணுங்கிறதுக்காக நாம கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி போராட்டம் நடந்தது. அப்ப உடனடியா யாரு இது பண்ணானோ அவனை கைது பண்ற நடவடிக்கையில ஈடுபட்டாங்க, அரசாங்கம் ஈடுபட்டது. உடனே அவன் நான் பன்னிக்கு பூணூல் போட போறேன்னு சொல்லி ஒரு விளம்பரம் எல்லாம் பண்ணானுங்க. விளம்பரம் பண்ண உடனே நாம சொன்னோம், நாங்கெல்லாம் மனிதர்கள், மனிதர் அப்பா வந்து பையனுக்கு பூணூல் போடுறது வழக்கம், அதனால நாம போடுறோம், அதுங்கெல்லாம் விலங்குகள், அதனால விலங்குகள் அதனுடைய குழந்தைக்கு பூணூல் போட்டிருக்கு, குட்டிக்கு பூணூல் போடுது, பன்னி குட்டி பன்னி குட்டிக்கு பன்னி பூணூல் போடுது, அதனால அப்படி சொல்லி இவங்களை வந்து புறந்தள்ளணும் அப்படியெல்லாம் சொல்லி பண்ணோம். அதே மாதிரி அந்த நிகழ்ச்சி நடத்தக்கூடாது, நடத்தினா எதிர்ப்பு தெரிவிப்போம், எங்களுடைய எதிர்ப்பு கடுமையா இருக்கும். வெறும் பிராமணர்கள் மட்டும் இல்ல, பூணூல் போடுறவன் யாரு? வெறும் பிராமணனா? இல்ல, செட்டியார் போடுறாங்க, விஸ்வகர்மா ஆச்சாரிகள் போடுறாங்க, இன்னைக்கு இப்ப நாடார்கள் போட ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால பூணூல்ங்கிறது ஏதோ பிராமணர்கள் மட்டும் நீங்க பூணூல் அறுத்துட்டேன்னா குடுமியை அறுத்துட்டேன் வெட்டிட்டேன்னு சொன்னா பிராமணர்களை இழிவுபடுத்திட்டேன் அப்படின்னு நீங்க வேணா சுய இன்பம் அனுபவிச்சுக்கலாம். ஆனா அப்படி இல்லை. இந்து மதத்துல பூணூல் போடுறது எல்லா பிரிவுலையும் இருக்கு. அதனால பூணூல்னு சொன்னா அறுத்தேன்னு சொன்னா அது ஒட்டுமொத்த இந்து மதத்தை நீ கலங்கப்படுத்தி அசிங்கப்படுத்துறதுக்கான முயற்சியாகத்தான் நாம பார்க்கணும். அதனால இந்த இன்னைக்கு நடந்திருக்கிற 2 நாள் முன்னாடி நடந்திருக்கிற சம்பவம், இந்த சம்பவத்துக்கு இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சிக்காரனும் வாய் திறக்கல. எப்பவும் போல வழக்கம் போல வாயை மூடிட்டு அமைதியா இருக்கான். உதாரணத்துக்கு நான் இப்படி நடக்கணும்னு சொல்லல, உதாரணத்துக்கு ஒரு இடத்துல தலையில குல்லா போட்டு போற முஸ்லீம் கிட்ட குல்லாவை பிடுங்கி கட் பண்ணி போட்டான்னு வச்சுங்க, என்ன நடக்கும்? தமிழ்நாட்டுல என்ன நடந்திருக்கும்? இப்ப அமைதியா இருந்திருக்குமா? எவ்வளவு கலாட்டாவை நடந்திருக்கும், எத்தனை போராட்டம் நடந்திருக்கும், எத்தனை இடங்கள்ல வன்முறை நடந்திருக்கும். ஆனா ஒரு அமைதியா இருக்கக்கூடிய இந்த சமுதாயம், ஒரு குறைந்த சிறுபான்மை, இந்துக்கள்லயே சிறுபான்மை பர்சன்டேஜா இருக்கக்கூடிய பிராமணர்கள் கிட்ட போய் பூணூல் அறுத்து போடுறது உங்க வீரமா? அது வீரங்கிறது எது? நேருக்கு நேரா எனக்கு சமமான பலமுள்ள ஒருத்தனோட போய் நின்று சண்டை போட்டினா வீரம்னு அர்த்தம். ஒரு சாதாரண ஒரு உனக்கு சம்பந்தம் இல்லாத, உனக்கு பலத்துல கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாத ஒருத்தங்கிட்ட போய் அவன் பூணூல் அறுத்துட்டு நான் பார் வீர வீரன்னு சொன்ன கேவலம் இது, கோழைத்தனம் இது. இந்த கோழைத்தனத்தை ஏன் இவங்க தைரியமா செய்யறாங்க? திமுக ஆதரவு ஆட்சியில இருக்கிறதுனாலயா? திமுக நம்ம மேல நடவடிக்கை எடுக்காதுங்கிறதுனாலயா? இல்ல இந்துக்கள் இதன் மூல என்ன பெருசா பிரச்சனை பண்ற போறாங்க, என்ன தமிழ்நாட்டுல வன்முறை வந்துடாது, ஒண்ணும் நடக்காது அப்படிங்கிறதுனாலயா? அப்படி நினைச்சா தயவு செய்து அதை மாத்திக்குங்க. இதுதான் உங்களுடைய எண்ணமாக இருந்தால் இந்த விஷயத்தை, இந்த எண்ணத்தை மாத்திக்கணும். அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கலைன்னு சொன்னா மக்கள் வீதியில இறங்கி போராடக்கூடிய நிலை ஏற்படும், மக்களே நடவடிக்கை எடுக்கக்கூடிய நிலை ஏற்படும். அந்த நிலையை ஏற்படாம பாத்துக்கிறது இன்றைய அரசாங்கத்தினுடைய கடமை, இன்றைய காவல்துறையினுடைய கடமை.